வணக்கம். Makkal Sattam News. காந்தி காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் மொராஜி தேசாய் அவர்களின் பிறந்த நாள் விழா சேலம் செவ்வாய்ப்பேட்டையில் உள்ள பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு நடுநிலைப் பள்ளியில் முன்னாள் பாரத பிரதமர் மொராஜி தேசாய் திருவுருவப் படத்திற்கு காந்தி காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் கோவை சுந்தரம் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். இவ்விழாவில் செயலாளர் அபுதாகிர், பொருளாளர் சிவாஜி, துணைத் தலைவர்கள் கிருஷ்ணமூர்த்தி, வாமூரா ரவி, துணை செயலாளர் சுரேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக Salem Tech City Rotary Club of முன்னாள் தலைவர் வழக்கறிஞர் பொன்முடி, மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மாநில ஆட்சி மன்ற உறுப்பினர் கோல்டு தேவா என்கிற தேவராஜ், தமிழ் இயக்கம் சேலம் மாவட்ட செயலாளர் ஓட்டக்ஸ் இளங்கோவன், நல்லாசிரியர் சரவணன், அன்புவழி அறக்கட்டளை அசோகன், சையத் முஸ்தபா, செல்வராஜ், ஜெயவேல் ஆகியோர் கலந்து கொண்டு பார்வை திறன் குறையுடையோருக்கான பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் காலை சிற்றுண்டி வழங்கினார்கள். இவ்விழாவில் காந்தி காமராஜர் நற்பணி மன்ற நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காந்தி காமராஜர் நற்பணி மன்றம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
காந்தி காமராஜ் நற்பணி மன்றம் மூலமாக முன்னாள் பாரத பிரதமர் மொராஜி தேசாய் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. பிறந்த நாள் கொண்டாடும் மொராஜி தேசாய் ஐயா இறைவன் அருளால எல்லா நலமும் பெற்று வாழ இறைவனிடம் பிரார்த்தனை.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Happy birthday to you. Happy long life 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 to you. May God bless you. May God bless you. May God bless you. May God bless you. வாழ்க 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 பகுத்துண்டே பள்ளியுள்ள.
பாரத பிரதமர் முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு காந்தி காமராஜ் நற்பணி மன்றத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
பாரத பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்கள் காந்திய வழியிலே வந்து நம்முடைய சேலம் மாவட்டத்திற்கு 3 முறை வருகை தந்திருக்கிறார்கள். அவ்வாறு வருகை தந்த பொழுது இந்த சேலம் மாவட்டத்தில் இருந்த அனைத்து மக்களுக்கும் என்ன தேவை என்பதை அறிந்து அவர் பிரதமராக இருந்த பொழுது மக்களுக்கு தேவையான அனைத்தும் செய்திருக்கின்றார்கள். அவரை நினைவுகூரும் முகத்தாக இந்த மன்றத்தின் சார்பாக தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய பிறந்த நாளிலே நாங்கள் இந்த பார்வைத்திறன் குறைந்த பள்ளியிலே அந்த பள்ளியிலே இருந்து பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மன்றத்தின் சார்பாக எங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே அவர் புகழ் பாட வேண்டும், அவர் புகழ் உலகம் முழுவதும் தெரிய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை காந்தி காமராஜர் நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் திரு கோவை சுந்தரம் அவர்களும், செயலாளர் அபுதாபி அவர்களும், அண்ணன் சிவாஜி அவர்களும், கோட்டெக்ஸ் இளங்கோ அவர்களும், கோல்டு சிவா கோல்டு தேவா அவர்களும், அண்ணன் ரவி அவர்களும் மற்றும் பல நண்பர்கள் நம் மன்றத்தில் இணைந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை செய்வோம் என்பதை மட்டும் கூறி வாழ்க பாரதம், வாழ்க மொரார்ஜி தேசாய் புகழ், வாழ்க மகாத்மா காந்தி என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த்.